அம்மா அந்த ஆசைக்கு இன்னும் கொஞ்சத்தை போடும். ஆ காணும் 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 புறவு வாயிலையும் வைக்கலாம் போடும் புறவு.
சரி
ஓமா
ஓகே.
இல்லை என்ன மாதிரி வருதோ தெரியல.
அதால தானே நான் இதில்
இந்த பாப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் அந்த வைரவேலுக்கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம்.
விட்டேன்.
இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க முடியும்னா, திடீரென அம்மா வந்து காலம் காய்ச்சின்னு கேட்டால், டே தம்பி எனக்கு என்ன சாப்பிடணுமா கேட்டீங்க?
நான் எப்படி சொல்றேன்,
இல்லை அம்மா சாதா வைக்கப்படுறா உண்மை பிரியாணி வந்து
பிரியாணி.
வீடியோவில் பிரியாணி நாங்கள் பதிவு செய்யலை. அதனால் இன்றைக்கு உங்களுடைய சாப்பாட்டையும் பிரியாணியாக செய்து வீடியோவில் ஒரு பதிவு செய்வோம்னு கேட்டேன்.
ஓ கேட்டிருக்க. உடனே நான் சொன்னேன், அது பிரச்சனை இல்லைம்மா, பிரச்சனை இல்லை, நார்மலாக தானே சமைச்சு சாப்பிடுவோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தை எங்கள் வீட்டு பக்கத்தை விட சின்ன ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லலாது, ஃபங்க்ஷன் அது கொஞ்சம் சவுண்டை தம்பி கொஞ்சம் குறைச்சி போடுங்கடா அப்படி நாங்கள் கொஞ்சம் வீடியோ எடுக்கணும் மாதிரி கூட சொல்லலாது. ஏண்டா இன்றைக்குன்னு சொன்னாலும் அவங்களோட சந்தோஷத்தை சந்தோஷமாக இருக்க விட்டுருவோணும்.
ஓ அதுதான் அனுபவி.
ஓ அப்போ அதனால நாங்கள் ஒன்றுமே கதைக்கல. அம்மா வந்து திடீரென பாப்பியல் என்னடா கொஞ்சம் நாளை காண எடுத்து நேற்று கூட நாங்கள் வீடியோ வந்து அந்த கிளிநொச்சியில் எடுத்த வீடியோ தான் ஒரு மூன்று மாதம் என்று சொன்னாலும் பெறும் அந்த வீடியோ தான் நேற்றைய தினம் கூட வீடியோ.
என்ன செய்கிறது, இல்லாத சூழ்நிலையில் எல்லாத்தையும் பொரு பொருத்தி அந்த வீடியோ பதிவு செய்ய எனக்கு சரியான கவலையாக போயிட்டுது.
ஓ ஓ மற்றும் உண்மையில கூடுதலாக ஒரு சில பேர் வந்து முன் கட்டத்தை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அப்புறம் என்ன எங்கள் அம்மாவுக்கு வந்து நல்ல மாதிரி சுகம் போல இருக்குது, அதான் வீடியோக்கு எல்லாமே போய் எடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க.
பார்க்க
அங்கேயே வந்து நாங்கள் வீடியோ எல்லாம் எடுத்து வீடியோ எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஆனால் அந்த வீடியோ வந்து நான் இங்கே உறவு கட் பண்ணி வீடியோ வந்து முடித்தேன் நான் நான் ஏனெண்டா எங்கள் உறவுகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும் என்ன
அந்த வீடியோவில் இருந்த கலகலப்பு சிரிப்பு எனக்கு நேற்றைய பார்க்க சரியான ஒரு கவலையாக இருந்தது.
இல்லை சந்தோஷமும் ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குமே. நம்ம உண்மையிலே அம்மாவுக்கு வந்து இப்படி கதைக்கிறாண்ட சரியான மாதிரி கை உயர்த்தி கொண்டு ஒன்றுமே செய்யலாது.
அதே சிரிப்பு இப்போ வரப்போதண்டில்லை.
ம்
அதோட மட்டும் திங்கக்கிழமை வர ஹாஸ்பிட்டல் போகணும். அன்று தான் பத்தாம் தேதி என்ற பிறந்தாலும் வேறு.
அதான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கு. இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை என்றாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன்.
உண்மையில் எனக்கு வந்து அந்த சந்தோஷமாக இது எனக்கு செய்யணுமெண்டு உண்மையுமே நான் அந்த விரும்புகிறது வந்து கொஞ்சம் குறைவு என்ற விஷயத்தில் வந்து கொஞ்சம் விரும்புகிறது கொஞ்சம் குறைவு.
என்ன குறைவு. ஆனால் எங்க இந்த வீடியோ பதிவு செய்ததில் இது வந்து இப்போ எங்க இந்த வீடியோ பொறுத்தளவில் இது ஃபஸ்ட் டைமாக வர ஒரு ஃபங்க்ஷன் தான் இவற்றை.
அம்மா சொல்
ம் ஃபர்ஸ்ட் போயிட்டு
ம் சரி பார்ப்போம்.
ம்
அது திங்கக்கிழமை தானே, என்ன மாதிரியோ எனக்கு தெரியலை, அது பார்ப்போம். வேறு என்னம்மா சொல்ல போகிறீங்க?
இயன்ற அளவு ஏதோ அந்த பிறந்த நாளுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு செய்து காட்டுவோம்.
சரி பார்ப்போம் பார்ப்போம். எனக்கு உண்மையாக எனக்கு சொல்ல தெரியலை.
பார்ப்போம் என்ன.
எல்லாமே ஓகே இருந்திருந்தால் நான் ஒரு தடையும் எதிர்பார்க்காம என்னுடைய பிள்ளைன்ற இதை நான் வடிவா சிறப்பாக.
இல்லை வேணாம், ஒரு சில விஷயங்களை நாங்கள் வீடியோக்களில் கதைக்க நான் விரும்புகிறேன், அது இருக்கட்டும். சார், நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் நார்மலாக என்ன மாதிரி என்ற போய் பார்ப்போம் என்ன.
பாப்போம்.
ஓ பிரியாணி
அதுக்கு முன்னால் எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன.
ம் கண்டிப்பா.
ம் இப்போ போய் நாங்கள் என்ன மாதிரி சமைக்கிறது அந்த முறையை முறை கா காட்டிக்கொண்டு
சாப்பிடுறதையும் பாப்போம்.
என்ன மாதிரி சாப்பிட்றது
அப்படியே இருக்கா பார்ப்போம்.
பாப்போம்.
உண்மையில் எந்த பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையாக சொல்கிறேன், வெளியில் எங்கே இருந்தாலும் போய் தான் வீடியோக்கள் எடுக்கிற ஐடியா இருக்கிறேன். அதை விட ஹெல்பிங் வீடியோ கூட நார்மலாக உங்களோட ஆதரவு நீங்கள் தருவீங்களா இருந்தால் நான் ஹெல்பிங் வீடியோ கூட நார்மலாக சரியான மாதிரிக்கு நான் செஞ்சு
ம்.
வளர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும்.
அது தான் சரியான மாதிரிக்கு செஞ்சு காட்டணுமென்று எனக்கு ஒரு விருப்பம்.
ஏனெண்டா எல்லா நேரங்கள்லையும் நாங்கள் நிற்க இல்லாத அப்போ ஹெல்பிங் வீடியோன்னு சொன்னால் எவ்வளவோ உறவுகள் இருக்கினதானே, அதுக்கு
ம்.
இல்லை இல்லை அதுவும் அதுவும் ஒரு அதுவும் ஒரு பக்கம் உண்மையில நிறைய இடங்கள்ல நல்லா கஷ்டப்பட்டவங்களும் இருக்கிறாங்க.
யாராவது உதவி செய்தால் இவர் போய் போய் தூர இடங்களில் போய் செய்யலாம்.
ஓ பாவம்.
அப்போ அதை வந்து முதல் செய்கிற வேலையை வந்து ஒரு முறைன்னு சொன்னாலும் நான் ஹெல்பிங் வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு பிடிச்சிருந்த ஹெல்பிங் வீடியோ சரியான மாதிரி ரூபம் செய்யுதுன்னு சொன்னால் மட்டும் தான் நீங்கள் ஹெல்ப் பண்ண கூடிய மாதிரி இருங்கோ என்ன.
ம்.
சரி, அது பிறகு பார்ப்போம். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் முதல்ல எப்படி என்ற பார்ப்போம். வாங்க.
வாங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம்.
ம்.
உண்மையில் இது வந்து அம்மான்ற ஒரு ஆசை. என்ன ஹாஸ்பிட்டலில் போய் வாட் பண்ணினா பிறகு இப்படியான சாப்பாடு அம்மா சாப்பிட மாட்டான்.
நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
ஓ, கேனாலை பிறகு தானே. இப்போ பொருட்களை முதல் என்ன மாதிரி என்ற என்னென்ன தேவையான பார்ப்போம் என்ன. இப்படியே முதல்ல ஓப்பன் பண்ணுவோம் என்ன.
ஓ நீங்கள் சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்கிறேன்.
அம்மா நீங்கள் சொல்லுங்க நம்ம உங்களோட குரலை கேட்டு இந்த கடவுளே. ஆ, நான் சொல்கிறேன் இல்லை பிரச்சனை இல்லை.
ஆ சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா சிக்கன்.
இது மட்டும் தெரியும்.
ஓ, இது வந்து வெங்காயம், பம்பா வெங்காயம் வெட்டி வச்சு கிடக்கு.
வெட்டி
இது வந்து தூள், இது வந்து இஞ்சியும் உள்ளியும், இது வந்து மசாலா தூள்,
இஞ்சியும் உள்ளியும்
ம்.
இது வந்து தயிர், இது பச்சை மிளகா ரம்பையில், இது உப்பு, இது தக்காளி பழம், அங்கால நெய்.
பச்சை மிளகாய் ரொம்ப தக்காளி பழம், இது தேசிக்காய்,
தேசிக்காய் ஒன்று காணாது, நாங்கள் தேவையுள்ளதை எடுத்துக்கொள்ளலாமே.
முக்கியமானது இங்க இதை காட்ட மறந்து, இதுதான் பாஸ்மதி அரிசி.
மற்றது என்ன?
இதுல நாங்க பிரியாணி செய்ய போறோம்.
உண்மையில் சரியான மாதிரி, உண்மையில் பாசுமதி அரிசி வந்து சரியான மாதிரிக்கு விலை.
ம்.
ஒரு கிலோ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவாம் தெரியுமா?
ம்
உண்மைதான்.
ஆனால் எல்லா நாளும் இல்லை தானே, இன்றைக்கு மட்டும்தானே. அப்போ அதனால் வந்து நாங்கள் அம்மாண்ட ஆசையின்படி நாங்கள் வேண்டினது என்ன. அப்போ அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால்
இங்க இதுக்கெல்லாம் நாங்கள் சமைக்க போறோம். இங்க பாருங்க, இது ச- பிரியாணி செய்யறதுக்கான இது என்னத்த?
மற்றது நாங்கள் பிரியாணி என்னமே நாங்கள் வீடியோவில் பதிவு செய்யலை.
ம்
ம்
இவை அப்போ உள்ளுக்கு சமைச்சிட்டு தான் சாப்பாடு தரேன் இருந்தவ.
ம்
நான் தான் சொன்னேன், நாங்கள் எங்கள் வீடியோலேயே போடையில, நாங்கள் அதை இதுலேயே சமைச்சிட்டு சாப்பிட்றத பார்ப்போம்னு நாங்கள்
ம்
ஆனால் இது ஆனால் நான் தான் சொல்லியிருந்தேன் அம்மா எல்லாத்தையும் நீங்கள் சமைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்றத அப்படியே பதிவு செய்வோமான்னு சொல்ல அம்மா சொல்லுதான் இல்லை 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 அப்படின்ட்டு இல்லை, எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்கும் வந்து சமைக்கிற முறையை நாங்கள் ஒருக்கா
சொன்னோம்.
அதுதான்
காட்டினால்
காட்டிக்கொள்வோம்ன்ற மாதிரி அம்மா சொல்லியிருந்தா.
கண்டிப்பா.
கூடுதலாக வந்து நாங்கள் இந்த குக்கிங் சம்பந்தமான வீடியோக்கள் வந்து போடுறது வந்து கொஞ்சம் குறைவு தானே.
ம்
இன்றைய தினம் சமைக்கிற சமைக்கிற முறையை நார்மலாக அப்படியே பார்த்து கொண்டு பிறகு நான் சமைச்சு முடிஞ்சோடனே சாப்பிட்றது நார்மலாக நீங்கள்
சாப்பிடுவோம்.
உடனே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறா, உடனே
பாருங்க.
பிரியாணி சும்மா
ஓ ஓ சரியான மாதிரிக்கு பசி இருக்க மாட்டேன்.
சாப்பிடுவோம்.
ஒரு நாள்னாலும் சாப்பிடாம இருக்க மாட்டீங்க. நான்லாம் இருப்பேன் தெரியுமா?
நான் இருக்க மாட்டேன். நான் ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க மாட்டேன்.
ஒரு நாள் நான் ஒரு நாள் ஃபுல்லாக இருப்பேன் சத்தியமா.
நான் இருப்பேன். ஐயோ, நான் இருக்க மாட்டேன்.
சரி, இப்போ அதுக்கு முதல் இதுக்கு முதல் தண்ணியை விட்டு
ம்
ஊற வைக்கணும்.
ஊற வைப்பேன்,
இங்க பாருங்க, ஏன் தண்ணியை விட்டு ஊற வைக்கிற தெரியுமா அத்தை?
ம்
அவிஞ்சு கொடுக்குறதுக்கு.
ஓ, ஏனண்டா நாங்க இப்ப பிரியாணி செய்யறது அந்த கறிக்கான் போட போறோம். அதனால நீங்க இதை இப்படி தண்ணி ஏண்டா பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். நிறைய நேரம் ஊற வைக்க கூடாது. என்ன நல்லா ஊறி வந்து புக்கையா போயிடுமா. அப்ப அதனால
அப்போ நாங்கள் ஊற வச்சுட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யணும்
ஓ, அடுத்த கட்டம் அடுப்ப
நாங்கள் இப்போ அடுப்பு மூ
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சட்டி வச்சிட்டோம், அடுப்பு மூட்டியாச்சு.
அடுப்பு மூட்டிட்டோமோ
முதல் கட்டமாக நாங்கள் நெய் விடுவோம்.
நெய் விடணும்.
என்ன தரீங்களே?
இந்தாங்க,
எனக்காண்டி மகன் உதவி செய்கிறாரா.
ஓ அம்மா வேணுமா கஷ்டப்படுத்துறதே இல்லை,
அதுதான் ஃபுல்லா விடக்கூடாது.
ஒரு கொஞ்சத்தை வச்சுட்டு
ஃபுல்லாக இல்லை.
ஒரு விடுங்க நான் ம்
மிச்சத்தை விடுங்கோ, என்ன விடுங்கோ, என்ன சொட்டு விடுங்கோ.
ஓகேயா?
சரியா?
ஓகே தான் ரைட்.
ம்
அடுத்தது எண்ணெய்.
தேவையான அளவு எண்ணெய்
தேவையான என்ன இதை மைங்களை கொஞ்சம் மட்டும் காணுமா பாருங்க.
ம் இந்தாங்க, எண்ணெய்
அப்படியே விடுங்கோ.
ஃபுல்லா விடுங்க. எண்ணெய் எண்ணெய் இருந்தா தான் ஒட்டி பிடிக்காம வரும்.
ஓமா இன்றைக்கு பிரியாணி மாதிரி தான் வருதோ இல்லை என்ன மாதிரி வருதோ தெரியல.
அதால தானே நான் இதில்,
நீங்கெல்லாம்
இன்றைய பார்ப்போம் இன்றைக்கு.
அதால நான் வந்தேன், நான் இதில் இருக்கேன்.
ம்
ம் ம்
ம்
இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் கீட் பண்ணணுமே
செல்லம்மா தெரியுது, நான் பார்த்து பார்த்து சமைக்க பழகிட்டேன். பரவாயில்ல.
ம் பார்த்தீங்களா? இப்போ கொதிக்கட்டேன்.
ஓ,
சார். எப்படியே பார்த்தீங்கன்னா தசியாக தான் நாங்கள் பக்கத்து கடைக்கு நாங்கள் விட்டு நாங்கள் என்னத்துக்கு கொண்டு பார்த்தீங்கன்னா ரச்சச்சரக்கு தோளும் பிரியாணிக்கு தேவையான அந்த இலை இலையம்பன்ற ஆ பார்த்தீங்களே.
என்ன கொதி இல்ல, அது இல்லாட்டி பிரியாணியே இல்ல.
ம்
இந்தாங்க.
அப்போ நான் போடவே இப்படியே போடுவோமே இல்லை.
ஓ இல்ல, கொஞ்சம்
அப்போ
ஒரு அஞ்சாறு போடுங்க,
அஞ்சாறு போடுங்க.
பிச்சு போட்டால் போடுவோம்.
இல்ல இப்படியே போடணும்.
அப்படியே போடுங்க முழுசு முழுசா.
ஆ அப்படியே போட்டு விடுவோம். இல்லை தேவை.
அப்ப போடுங்க. அதுக்கு ஆசைக்கு நாங்க போடட்டும், விடுங்கோ.
ம்
ம் பிச்சுட்டேன்.
சரி, அடுத்தது இது போடணும், கருவாப்பட்டைகள் கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
இல்லை தேவை தானே. அப்படியே தான் போடுவோம்.
இப்ப இந்த கைக்கு
அந்த பெரிய அந்த கோதை எடுங்கோ.
அத்தை அந்த போயிட்டாங்க.
ரைட், அப்படி போடுவோம்.
ஓ இல்ல, ஒரு சொட்டு போடுங்க.
இல்லை போடுவோம்.
என்ன ஓகே காணு.
ரைட்.
சரி ம் தாங்கோ.
ம்
இதை இப்படியே நல்லா கொதிக்கணும்.
ரைட், அடுத்தது
கொஞ்சம் கொஞ்சம்
இந்தாங்கோ இதை போடும்.
வெங்காயம்.
வெங்காயம் போடுவேன்.
ஓ ம் ஓ
அப்படியே தாங்க அப்படி உள்ள போடுவேன்.
ஆ
வெங்காயம் நான் கூட இருந்தா தான் பிரியாணி டேஸ்டா இருக்கும்.
இப்படிங்க
நல்ல சுவையாக கொடுக்குமே என்ன சாப்பிட.
ம்
எவ்வளோ தூரம் மகன் எனக்காண்டி கஷ்டப்படுற பாருங்க.
கஷ்டப்பட்டு என்ன
ம் சாப்பாடு தர்ற
அப்ப நாங்க கஷ்டப்படுவோம்.
பச்சை மிளகா போடுறது இல்லையோ?
எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு சகலதும் தெல்ல.
ஐயோ கண்ணெல்லாம் கிளங்குது.
அப்போ என்ன இந்த சமையலுக்கு போக போகிறேன் நீங்கள்?
ஓம்மா அது கல்யாணம் பண்ணா மனசுக்கு என்ன இதை செஞ்சு கொடுக்கத்தானே வேணுமே.
அதுதான்
ஹோட்டலுக்கு போக போகிறோம் நீங்கள், சாப்பாட்டு ஹோட்டலு சிக்கன் செய்து காட்ட போகிறேன்.
ஊ ஐயோ ஐயோ
போறாங்க எல்லாரும்.
இருக்கவே இல்லை கிடக்கு.
சரி, கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டு.
சரி இப்படி பார்த்தீங்கண்டா நல்ல மாதிரி எல்லாம் வதங்கி வந்துட்டேன் வெங்காயம்.
தக்காளி பழத்தை எடுத்து பாருங்க அத்தை.
தாங்கோ இது அடுப்பு தான் கொஞ்சம் சினுங்கி கொண்டடாக்.
அத்தை எதுக்கு தம்மச்சு தக்காளி? இங்க பாருங்க ஒருக்கா வந்து என்ன மாதிரி தக்காளி பழம் வதங்குதுண்டு.
ஆ பச்சை மிளகா அப்படியே பாருங்க, அப்படியே பச்சை மிளகா இல்லை முழுசு முழுசா போடுறேன்.
அடுத்தது பச்சை மிளகாய். ஓ பச்சை மிளகாய்.
ஓ
இந்தியா பூவா ரொம்ப எல்லாத்தையும் போடுங்க.
அடுத்தது ரம்பையில. ஆ இவ்வளோ போட்டு நல்லா தக்காளி பழம் மசியணும், அப்பதான் அந்த இது வரும்.
ரைட்
ம்
அப்புறம் என்ன செய்யணும்?
ரைட், இனி தக்காளி பழம் நல்லா மசிஞ்சோன்னு பார்ப்போம்.
ஒரு சொட்டு வதங்கட்டுமா?
ஓ வதங்கினோம்.
ஆனால் பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி தான் இருக்கும் போட.
அதுதான்
நான் நினைச்சேன் கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாண்டு விஷயம் கிடக்கு.
யாருக்கு எனக்கு
எங்களுக்கு தெரியான்னு சொல்றீங்க.
அதுதான் அதுவும் எனக்கு
ம்
மாமி மருமகளும் வந்தாலும் என்ன செய்யும் சாப்பாடு
இல்லை அதுதான் எனக்கு ஒன்றும் தெரியும் கிடக்கு, பிழைச்சி போடும் போலாம் கிடக்கு.
களை கட்டும். என்ன
ஆ கொழுந்து விட்டு எரியுதா?
என்ன அம்மா
அடுப்பு இப்பயாவது கொழுந்து விட்டாரு. கொஞ்சம் போட்டு இப்போ
இந்தாங்க இதை போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வதக்கலா வரும்.
வதங்கட்டுங்க.
அரைவாசி அரைவாசியை போடுங்க.
என்ன தயிர் கொஞ்சம் போடணும் இப்பயே இப்பயே போடணுமா?
ஆனா இஞ்சி போட்டோன்னு போடுவோம் மட்டும்.
அப்போ இதை அப்படியே கொட்டுங்க.
ஓ கொஞ்சம் வதங்கட்டுங்க.
ம் கொண்டாங்கம்மா, இங்கேயே இங்கேயும் போடுவோம். அது வதங்கி கொண்டு வந்துடும்.
அதுக்கு போடுங்க, வதங்கி கொண்டு வருதுதான்.
அடுப்பெரிய எரிவுக்கு சும்மா வேறு லெவல்.
ரைட், ஏண்டா இஞ்சி முள்ளியும் தான் நிறைய வேணும்.
ரைட்
மேலே வாசம் அதெல்லாம் இருக்கா?
வதங்கிட்டே நாங்கள் டக்கன்
வாசம் அடிக்குது இல்ல?
என்ன வாசம் அப்படியே அரைவாசி தயிரை விடுங்க.
அம்மா நீங்கள் ரெண்டே கொண்டுமே காய்க்க கூடாம்மா.
அதே கொண்டாந்து நாங்க இதுல கொஸ்டன் இல்ல
ஓ இல்லை கொஸ்டின் இல்லை என்ன கதை
ஏ
தெரியுமா?
கூடுவாங்களே
ஏலாட்டாலும் ஐயா ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம்டா அதை வ வச்சு கொண்டு சும்மா இருக்கல.
அதானே, அதான் நாங்கள் உங்களை கூப்பிட்றேன் உண்டோ.
அதுதான் அப்ப வாயை கட்டி விடுவோம். அதுதான் கூப்பிடுறேன்.
ஆ நான் வந்தேன்றாலே அது அப்படித்தான்.
ம் இனிமே என்ன செய்யணும்?
நீங்க தயிரை விடுங்க, அரைவாசியை
ஓகே, தயிரை விட்டுட்டு
தயிரை அரைவாசி விடுவோமே.
விடுங்கோ.
ம்
ஓகே முன்னுக்கு இவ்வளோ
என்னங்க விடுங்க என்ன?
என்ன கொஞ்சம் கொஞ்சம்
என்ன கொஞ்சம் போகணும்.
ஓ நீங்க சரிக்கரை வாசி விடுங்கோ, சரிக்கரை வாசி
அஞ்சு அஞ்சு நான் நான் போகிறோம். கொண்டாங்க நான் போடுறோம் கொண்டாங்க.
ஏனென்றா சில தயிரத்தை புளிப்பாம். இன்னும் கொஞ்சம் தயிரை போடும்.
அம்மா அந்த ஆசைக்கு இன்னும் கொஞ்சத்தை போடுவோம்.
ஓ
ஆ காணும் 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 புறவு வாயிலையும் வைக்கல போடும் புறவு தயிர் நல்லா கூடினா
சரி, பச்சை புளி
ஒன்றும் செய்யாது, எல்லாமே நல்ல டேஸ்டா இருக்கும்.
வைங்க. ஆ மஞ்சள் சிக்கன் சிக்கன் வேணாம் சிக்கன் வேணாம் சிக்கன் வேணாம் கொண்டா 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 இங்கே அப்படி தான் தண்ணி அப்படியே வச்சுங்க.
சிக்கனா கொடுங்க. சிக்கன்னா கவனம் கவனம். சரி, அடுத்து சிக்கன் போட போறோம்.
அப்படியே போடுங்க.
ஓ அப்படியே போடணும்.
ஓமா
ஓகே
ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் போட்டோம்
ரைட்.
அத்தை அந்த மிளகுத்தூள் கரம் மசாலா தூள் இருந்தாங்கோ
நாங்களே. முதல் தேவையான அளவு உப்பு போடுங்க.
ஓ இல்லை, உப்பு கூட கூட அளவாக போடுங்க.
இவ்வளோதையும் போடட்டும் தேவையோ இவ்வளோ பாருங்க.
புற தேவையான ஒரு சொட்டு சொட்டு போடுங்க.
எனக்கான உப்பு போட தெரியா?
என்ன சொட்டு போடுங்க, என்ன சொட்டு போடுங்க.
ரைட்டு, காணும் காணும் உப்பு காணும். ஏனே இது அதுக்கான உப்பு கணக்கை போட்டால் சாப்பிடாது.
அரிசி மேலே அவியிறது
ரைட். அடுத்தது கரம் மசாலா தூள் மிளகுத்தூள் காத்தல் அதான் மூடி வச்சிருக்கேன், பயம் கண்ணுக்கு போயிருமாண்டு.
நாங்கள் ஆனால் அளவாக போட்டு தூள் அப்படியே போடவா?
இல்ல கொஞ்சம் போடுவோம், மழை வேணாம் போடுவோம்.
அப்போ இல்லை அப்படியே கொஞ்சம் உதவி கொட்டுங்கண்ணா.
இல்லை, அது அப்படியே போடலாம்.
போடட்டும்.
அப்படியே போடலாம் போலாம் கிடக்கு.
ஓ, அளவாக தான் கொண்டு வந்தேன்.
ஓ கொஞ்சம் உரை பண்ணாலும் பிரச்சனை, எல்லாம் சாப்பிடுவேன் நான்.
இல்லை, அளவாக தான் கொண்டு வந்தேன்.
அப்ப கரம் மசாலா தூள் அப்படியே போடட்டும்.
ம இது மசாலா மசாலா தூள் அரைவாசி போடுங்க.
முதல்ல அரைவாசி போடும்,
ஐயோ
அரைவாசி போடுங்க, அரைவாசி
ம் சரி.
ம் கைகளையும் நீங்களே. ம் சரி.
சமையலுக்கு வந்தா நாங்க குளிச்சுட்டு தான் சமைக்கிறோம் நாங்க.
பக்கத்து கிட்ட காய்ச்சி நான் குளிக்கிறேன் இல்லையா உங்களை ஒரு நாள்?
ஆ அவைகளுக்கு என்ன தெரியும்?
எதுவும் பம்ப் எதுவும் பம்ப் தானே குளிக்கிறேன் நீங்களா?
இங்க ஒருக்கா வந்து பாருங்க எப்படி இருக்கண்டு, நல்லா இருக்கு பார்க்கவே.
ஆனால் தூள் கொஞ்சம் அம்மா காணாது போடாது.
இல்ல இது
என்ன கொஞ்சி கொண்டு இருக்கல.
ஓகே. இது கொஞ்ச நேரம் இப்படியே அவியட்டும்,
எது
சொட்டு தண்ணி விட்டு அவிய விடும்.
தண்ணி விடாம அவியட்டும் கொஞ்சத்துக்கு.
தண்ணி பெருகுமே.
இல்ல ஓ என்ன இது ரச்சிக்கு தண்ணி எல்லாம் இருந்துச்சு.
ஆ சரி சரி.
அப்ப கொஞ்ச நேரம் அவிஞ்ச உடனே நிறச்சி போடுங்க பா.
கொஞ்சம் அவை இது இது எந்த சண்டையில் அடிபட்டது மூடி
இது இயக்கத்து ஒன்றிலே மணி வர இல்லையே.
ஒன்றும் அடிவடையில, ஒன்றுலையும் அடிவடையில.
ரைட்.
சசியா
இனி அவிஞ்சோடனே கொஞ்சம் பாப்போம்.
எப்படியே நாங்கள் நல்ல மாதிரியில் அவிஞ்சோன்னு எப்படி என்று பார்ப்பேன். கொண்டா நல்ல மாதிரி அவிஞ்சிருக்குமெண்டு நினைக்கிறேன். எடுக்க நாங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நினைக்கிறோம் அவிஞ்சிருக்கு.
என்ன ஓப்பன் சுடே இல்லை, அது சுடே இல்லை.
சுடப்பு
இங்க பாருங்கோ.
அப்படியே நோலா சும்மா கள்ள கள்ளண்டாங்கடாக்கா வா கொஞ்சம் பிரட்டத்தோ இல்லையோ இப்போ நான் ஆமாம் அந்த பார்க்கத்தே இல்லைம்மா, அந்த தான் கிடக்கு.
ம் நல்லா இருக்குல்ல. இனி இதுக்கா நீங்க பிரட்ட பிரட்ட ரச்சி படிச்சிரு முன்னுக்கு தேசி புளி பாதி விடு.
சரி அப்போ தேய்ச்சி தேசிக்க நல்ல மாதிரி இருக்கா புளிஞ்சு விடுங்க மூட்டு சூ அந்த
ஒன்றை முடுங்கோ.
ம்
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 தேசி புளி வழிக்கு ஏனத்த தேசி புளி விடுற அந்த ரச்சிக்கு அவிக்கைக்கு.
இறைச்சி உருந்து கொடுக்காம நல்லா
கொஞ்சம்
ஆ
சொப்டா இறுக்கமாக வரும்.
கொஞ்சம் பிரட்டுவோமே அம்மா.
ம் பிரட்டுங்க.
அதுக்கு என்ன தண்ணியை முடுங்க அவியட்டு.
ரைட். காணும் நல்லா நீங்க பிரட்டுற பார்த்தா ரச்சி எல்லாம் பட்டிக்க போகுது.
ம் ம் தண்ணி புள்ள விடணுமோ?
அடுத்தது இல்ல ஒரு
ஓ
கொஞ்சம் விடணும்.
அளவு தேவையான ரச்சி என்ன இதை விட்டு ஓ கொதிக்க வைக்க வைப்போம் முன்னுக்கு.
ஆ அவிர அளவுக்கோ.
ரைட்.
இதுக்கு என்ன தூள் கொஞ்சம் காணாது போட இல்லையோ?
இப்படி இப்படியே இல்லை இல்லை இவ்வளோ தண்ணியை விடுங்கோ.
இல்ல ஆ
விட்டுட்டு இது கொஞ்சம் கொதிச்சு வேற நாங்கள் இதுக்கு நாங்கள் அரிசியை போடுவோம்.
தூள் கொஞ்சம் போடணும் அம்மா, பார்த்து போடலாம் ஒரு தூள்.
ஓ இப்போ அப்புறம் போடலாம்.
ஆ சரி அப்போ நாங்கள் இப்படியே நாங்கள் மூடி வைப்போம் என்ன.
மூடுங்க. ம் உப்பு புளி பார்க்கணுன்னா பாருங்க.
ம் ஆனால் தூள் காணாது போலாம் கிடக்கு. இல்லை அது கொஞ்சம் அவிஞ்சோன்னு தான் பார்க்கணும். ஓகே ரைட்.
டேய்
என்னமோ நாங்கள் ஃபுல்லாக நல்ல மாதிரி அவிஞ்சோன்னு பார்ப்போம்.
சுடும்.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரியே அவிஞ்சிருக்கும்.
ம்
திருப்பி பார்ப்போம். ஓ இன்னும் சூடு சூடு
உங்களுக்கு ஏன்டா அத்தை இது
நீங்களே அரிஞ்சிய போடுங்க. அவிஞ்சிட்டு அரிஞ்சு இந்த கொதி கொதிக்கிறா அப்போ கொல கொல கொலன்ட்டு அப்படி போடுங்க, அப்படி போடுங்க.
பயமா கடை கொதிக்கிறத பாக்குது.
ஆ
கையால் செய்கிறோம்.
அப்படி அள்ளி போடுங்க.
ஓகே ரைட்
ரைட், ஒரு அரிசி மிச்சம் பழக்க கூட பிளேட்டில் சொல்லிட்டேன்.
ஓகே.
என்ன அப்படியே விடுவோம்மா அவிய?
ஓ இனி இப்படியே அவிஞ்சு வேற பார்ப்போம்
சரி, இப்படி நல்ல மாதிரி இல்லை அவிஞ்சு வந்தோடனே நாங்கள் என்ன மாதிரி இருந்து பார்ப்போமே.
பார்ப்போம்.
என்ன
ம் மூடுங்கோ.
டட்டனாய் எல்லாமே வந்து ரெடி ஆகி கொண்டு வந்துட்டேனம்மா. ஒரு அம்மா கடுங்கோ,
ம் பார்ப்போம்.
எந்த வெள்ளனை சுட்ட பயம் அதை நம்ம எடுக்கட்டுமா?
அவிஞ்சிட்டு போ அவிஞ்சிட்டு போகலாம் கடை. ஓகே தானே என்ன?
அகப்பேற நாங்கள் காம்பால
ஓ இங்க பாருங்க நல்லா இருக்கு எல்லாமே அப்படி வரைஞ்சு வந்து.
ம் ரைட், ஓகே. அவிஞ்சிட்டு என்னமோ நாங்கள் கொண்டையெல்லாம் சாப்பாடு செட்டப்பாக வச்சு சாப்பிடக்க பார்ப்போம் என்ன.
ம் ம் பார்ப்போம். ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி எல்லாமே பிரியாணி ரெடி ஆகிட்டு என்னமோ நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்
வேலை உண்மையில் எங்கள் வீட்டு பக்கத்தை கூட சின்ன ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. அப்போ அதனால வந்து நாங்கள் சொல்லல, அதானே பாட்டை வந்து குறைக்க சொல்லி சொல்லல அது.
குறைக்க சொல்லி.
அதனால் நாங்கள் கொஞ்சம் குயிக்காக நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு வீடியோ வந்து முடிப்போம்.
ம் முடிக்க போகிறோம்.
அதுக்குள்ளே ஆற்ற கையால் சாப்பாடு போட போகிறீங்க, டக்காண்டு போட்டு சாப்பிடுவோம். முதல்ல முதல்ல வாழைக்கு இருக்கா சின்ன ஒரு
அம்மா போடும்
நானே போடுறேன். ஆனா இங்க அதை சொல்ல மாட்டேங்க.
தட்டு.
நான் இங்க பாருங்க தயிர் எல்லாம் விட்டு வெங்காயம் சம்பல் செஞ்சிருக்கு.
ரைட். ம் தயிர் சம்பளம் செஞ்சுருக்கிறா.
ம்
குட், இப்படி தான் இருக்கணும் அம்மாண்ட மருமகள் என்று சொன்னால். ம் போடுங்க, அள்ளி போடு. ரச்சி துண்டு எனக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டும் அந்த ரச்சியாக இருக்கக்கூடிய மாதிரி போடுங்க. என்ன ம் பார்க்க ஒரு ஆசையாக தான் கிடக்கு.
ஆ சரி அப்போ கரெக்ட்.
அவ்வளவு வாசமன்.
ம்
கை சாதுவாக நாட்டுங்குது.
ஆ காணும் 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 காணும்.
பையன் பையன்
பேருந்தாங்கால பாட்டு போட்டால் சாப்பிடலாது, பிறகு சாப்பிடுவோமே என்ன.
ம்
ம்
ரைட்.
இப்போ டெஸ்ட்
உண்மையில்
ஓகே.
பண்ணி பார்த்தா சரி.
அந்த ரச்சி துண்டு ரெண்டு மூணு போடலாம் போல. என்ன சப்பு போகணுமே சாப்பாட்டில் கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு.
ம்
முதல்ல ம் சம்பளம் போடுங்க அவனு.
அது சம்பல் போடுறது பார்த்தீங்களா?
இப்போ நானும் சாப்பிட்டு பார்க்கட்டேன் எப்படி கண்டு.
ஓ
எனக்கு வேண்டாம்,
ம்
சும்மா சொல்லக்கூடா, நல்லா தான் கிடக்கு.
அத்தையும் சாப்பிட்டு பாருங்க. அத்தை
ஆ கொஞ்சம் சொல்லு.
சுடுவதில்லை.
ம்
சுட சுட சாப்பிட்றா நல்லா இருக்கு.
ஆ மற்றது உண்மையில் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அண்டை கூட என்னோட கதைக்கிற ஒரு அக்கா சொல்லியிருந்தா, தம்பி சாப்பிடக்க அந்த பெப்சி சோடாக்களை வந்து குடிக்காதேங்க கொண்ட மாதிரி. உண்மையில் அதுதான் வந்து உண்மையாக வேண்டியலை. அம்மாவுக்கு நான் சொன்னேன், மற்ற அம்மாண்ட இதுக்கும் உடம்பு நிலையிலுக்கும் அந்த சோடா கூழ் வகைகள் கொஞ்சம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் அதான்.
அப்போ வேணாம், தண்ணி வச்சுக்கந்தானே தண்ணியை குடிப்போம்.
உண்மையாக நாங்கள் பிரியாணி சோறு நாங்கள் இனிமேல் போடலை தானேங்க இந்த வீடியோவில்.
ம்
எல்லாமே நீட்டாக நல்ல வடிவாக வந்திருக்கேன்.
ஐயா வச்சு தின்ன பதினாலா காங்க.
ம் மற்றது அந்த பாஸ்மதி அரிசியும் வந்து நல்லா நீட்டாக இருந்தால் அவங்க நல்ல சொப்டாக இருக்கு.
ம் உண்மையில் பிரியாணிக்கு வந்து பாசுமதி அரிசி தான் கண்டிப்பாக வேணும்.
ம்
வேண்டாம் நல்லா இருக்கும்.
இல்லாட்டி சரி வரா
ம்
பாட்டு போடுறக்கையில் சாப்பிட்டு முடிப்பான்.
உண்மையிலே வேறு லெவலா சொல்ல சத்தியம் அந்த தான் கிடக்கு.
நல்லா இருக்குமே.
நான் சுட சுட சாப்பிடல.
ஆனா ரச்சியில நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. என்ன அத்தை?
ம் வருத்தம் பண்ணிட்டு வீடியோவுக்கு வராமலோ உள்ளுக்கு இருக்க எனக்கு ஒரு அந்தரமாக இருக்குது. நான் ஒரு என்ன சொல்கிறது, ஆக ஒரு படுக்கையில் இருக்கிற நோயாளி மாதிரி இருக்கு.
ம்
எனக்கு விருப்பம் இல்லை. அதால் தான் இன்றைக்கு நான் வந்தேன்.
அப்படி இல்லை உண்மையில்.
சும்மா சொல்லல தானே நாங்கள் அத்தை, உண்மையை தான் சொல்றோம்.
ம்
ரெண்டாம் மகன் பிறந்த நாளும் திங்கக்கிழமை வருது.
ம்.
இப்படியே நான் இருந்தால் மகன் பிறந்த நாள் இருக்கிற நிற்கிற கட்டமாக தான் வரும்.
அதுக்கு தானே தோசார உழம்பிட்டீங்க.
உண்மையில்.
அதுக்காண்டி தான் அது இயலாதுதான், அதை காட்டக்கூடாது.
ம்.
அது நடக்கும்போது பார்ப்போம்.
ம்
ஒன்று நடக்காத அத்தை.
அப்படி நடக்காமல் இருந்தால் சந்தோஷம்.
என்ன பிறந்த நாள்?
இல்லை ஹாஸ்பிட்டல்லையும் எனக்கு சுகம் பாரு
ஆ ஆ நல்ல டேஸ்ட்டாக இருக்காம்மா.
காணும்.
ஆமாம் சாப்பிடுங்கம்மா.
இல்லை காணும்,
ம் ஆ அப்படியே சாப்பிடுங்க.
உங்களுக்கு தான் செஞ்சது.
இல்லை எல்லாம் எனக்கு காணும்.
எங்கள் நேசிச்ச உறவுக்கு நான் சாப்பிடுங்க.
அதுக்காண்டி வில்லங்கமாக சாப்பிடல.
பிள்ளைகளுக்கான சாப்பாட்டாலும் எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கான சாப்பிடுங்க.
அது
நல்லா கதைக்கிறாங்க எல்லாருமே சொல் கேட்குற என்ன மாதிரி அத்தைக்கு என்ன மாதிரி அத்தைக்கான்னு தெரியுமா?
ம்.
அவ்வளவும் சந்தோஷம். கேட்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னால் சாப்பிடல.
ம் ஆ
உண்மையாக சாப்பிடல ஐயா, நெஞ்சு கொடுத்து ஐயா.
நான் சாப்பிடும் போது தான்
அடுத்தது
உண்மையாக வீடியோக்காண்டி சொல்லலை. அப்படி என்னால் இப்போ சொல்ல சொல்கிறதுண்டு இல்லை. இப்படி கையை அசைச்சு நல்லா பிளத்தா கதைச்சு சாப்பிடும்போதே உண்மையாக நெஞ்சுக்கு அப்படி குத்தி கொண்டு வருது. ஏழாமை இருக்கு கை உழைஞ்சு.
நேற்றே கூட நான் வீடியோவில் கடைசி முடிவில் கூட நான் அங்கே நான் கிளிநொச்சியில் இருந்த வீடியோ வந்து எல்லாம் முடிச்சிட்டேன். ஆனால் வீடியோ நேற்று கூட போடக்கூடாண்டாக்காண்டி ஒரே காரணத்துக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு மூன்று மாதம் மேலே அந்த வீடியோ இருந்த வீடியோ தான் வடிவாக நான் எடிட் பண்ணி போட்டு நான் வீடியோ வந்து போட்டேன்.
சமாளிச்சு போட்டோம் நாங்க.
ஏன்னா
நானும் உண்மைக்கு ஏன்டா வீடியோ ரெண்டு மூணு நாள் சொல்லி வீடியோ போடாமல் விடக்கூடாண்டாக்காண்டி கூடுதலாக எதிர்பார்ப்பியல் உண்மையில் என்னம்மா?
எனக்கு சரியான முறையில் அந்த வீடியோ பார்த்தோன்னே கவலை வந்துட்டு, அதால் தான் இதனை செய்வோமண்டவே நானும் டக்கண்டு சரி நானும் வாரன் இந்த வீடியோவை பதிவு செய்யுங்கன்னு சொல்லி
ம்.
ம்
நான் ஃபர்ஸ்டா சாப்பிட்டேன்.
ஏ வந்தேன் நான் இதில்.
அந்த அம்மா ஆசைப்பட்டுவா சாப்பிடுவோன்னா சாப்பிட இல்லை.
ஆனால் என்னால் இயலாமல் இருக்குது. அதுக்காண்டி இல்லை, தேவையான அளவு அங்கே அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. சாப்பிட்றதில்ல எந்த வித இதுவும் இல்லை. உண்மைக்கு என்னால் இயலாதான் சாப்பிட்றேன்.
சரி, உண்மையில் சாப்பாடு பிரியாணி நல்ல மாதிரி சமைச்சிருக்கீங்க. அம்மா அம்மாவும் தான் சூப்பராக இருக்குது, வேறு லெவல். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு வடிவாக சாப்பிடுங்க. நாங்கள் ஒரு வகையில் ஓரளவு நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ம்
அம்மாண்ட உடம்பு நிலை தான் கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம
ஓ
கண்டிப்பா.
இதோட நாங்கள் வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். ஏன்டா பக்கத்தை ஃபங்க்ஷன் நான் சொல்லியிருப்பேன். அப்போ அவங்களும் கொஞ்சம் பாட்டோடு கொஞ்சம் போடுற போடத்தான் வேணும், சொல்லல அது.
ம்
அப்போ அதில் நாங்கள் இந்த இருந்த கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் கொமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய
மறக்காம வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்லா வரும்.
ஆ இன்னும் ஒரு கொமெண்ட்ஸ் நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ செய்வோம். மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. அந்த கொமெண்ட்ஸ் பண்ணி பார்க்குறதால எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு.
சந்தோஷமா இருக்கும்.
ம்
ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் சொல்லிக்க எங்களுக்கு கதைச்சி சொல்லுமா போல் அதுலேயே ஒரு சந்தோஷம்.
அதுதான் உண்மையில் அம்மா அப்பாக்களை வந்து இருக்கிற நீங்களும் சரியான மாதிரிக்கு அவதானமாக பாருங்கள். பாசங்கள் ஒரு சில பேருக்கு நீங்கள் பாசமாக தான் இருப்பீங்களன்னு தெரியும். அப்படி இருந்தாலும் என் மனசில் பட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அம்மா அப்பா அப்பா அம்மா அப்பாக்கள்ன்ற வந்து இருக்க அதில் வெளி தெரியாது என்ன
ம்
இல்லாம இருக்கேக்கான் தெரியும்.
தெரியும். உண்மையில் நாங்களும் வந்து அம்மா சரியான முறையை தான் பார்த்து கொண்டு வர்றோம் உங்களால் முடிஞ்ச அளவு.
ம்
மற்றது வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறேன்டா உண்மையாக வந்து அதுக்கு நிறைய செலவழியும்.
ஆனால் அதுக்கு அதுக்கு போயிருந்தால் இதுவரைக்கும் நான் அனுபவிக்காமல் அது என்னன்றதை முடிவு தெரிஞ்சு துருவாவே யாழ்ப்பாணம் போயிருக்கலாம்.
ரெண்டாக்கான தான் உண்மையில் கொண்டு போகலை, அதான காரணம்.
அப்படி போகாதபடியாக அவள் போடுற டேட்டுகளுக்கு நான் அனுபவிக்க வேண்டி இருக்கு.
ம்
ம் ஒரு வகையில் எல்லாத்தையும் நாங்கள் வீடியோக்களில் கதைச்சு கொள்ள இயலாது.
என்ன செய்வோம்? ம்
இதாக நிற்காதீங்க என்ன சுச்சுவேஷன் அப்படி என்ன.
சீ சீ இப்போ அதுக்காண்டி இல்லை. இப்போ நான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். என்னடா அவ வருத்தம் வருத்தம்னா அது ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் அப்படி பார்க்கினே இல்லையே.
ம்
அப்புறம் காசு கட்டுற ஆஸ்பத்திரின்னா உடனே என்ன வருத்தம்ன்றதை சொல்லினேன்.
ம்
ம்
அங்கே போனோன்னா டேட்டை போட்டு போட்டு இப்படி பிந்தி இழுக்கினேன். என்ன செய்கிறது? அனுபவிக்கிறது அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். ம்
எப்பயுமே வீடியோ பார்க்குற நீங்களும் சரி, நாங்கள் இருக்கிற நாங்களும் சரி, எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறது தான் எல்லாருமே வந்து விரும்புவீங்க.
ம்
ஏன்னா உண்மையில் எங்களுக்கு மட்டும்படி அம்மாவுக்கு வருத்தமோன்று சொல்லணுமெண்டு இல்லை.
ம்
பார்த்தீங்களா, இப்பயே அம்மா கையில் நோவு.
கையை அப்படி இல்லை, அந்த உழைஞ்சோண்டு வரைக்க நான் இப்படி உசத்தினா எப்பன் குறைவாக இருக்கும், இல்லையாண்டா சரியான முறைக்கு குத்தி கொண்டு இருக்கும், அந்தரமாக இருக்கும்.
அத்தை இப்படிதான் இருக்கிறா வீட்டுல. ம் சரி, எப்ப நாங்க
அதுதான்.
சரி, இந்த வீடியோ முடிக்கிறோம்.
வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய்.